தை அமாவாசை அன்று எதை எதை செய்ய வேண்டுமென்றும், நம் முன்னோர்களை எவ்வாறு வழிபட வேண்டுமென்றும், எந்த உணவு படைக்க வேண்டுமென்றும் இந்த வீடியோவில் காண்போம். இந்த மாதிரி தகவல்கள் மற்றும் கோவில் பற்றிய வரலாறு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தை அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக அமாவாசை திதியன்று முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபட மிக சிறந்த நாள். தை அமாவாசையன்று பித்ருலோகம் புறப்படும் நம் முன்னோர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புகிறோம். அமாவாசை தினங்களில் தை அமாவாசை சிறப்பு மிகுந்த தினமாக கருதப்படுகிறது. அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்துக் கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்றும், அந்த பசியைப் போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால் அவர்களின் பசி அடங்கி நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் பிதுக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் நன்மை அளிப்பதாகும். அன்றைய தினம் கடல், ஆறு மற்றும் புண்ணிய நதிகளின் ஓரங்களில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தாய் தந்தையர்களுக்கு திதி கொடுக்கலாம். நம்மை பெற்ற தாய், தந்தை, தாத்தா, பாட்டிகள்தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வார்கள். கருப்பு எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதன் மூலம் மிகவும் எளிமையான முறையில் நிறைவாக இந்த சடங்குகளைச் செய்யலாம். துளசி இலைகளை பறித்து முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் செய்யும் உணவை நாம் உண்பதற்கு முன்பாக மிகச்சிறிய அளவு எடுத்து அதில் எள் சேர்த்து காகத்துக்கு வைக்கலாம். இந்த அமாவாசை தினத்தில் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் அன்னதானம். அன்றைய தினத்தில் யாரேனும் ஒருவருக்காகவாது நிச்சயம் நம் கையால் உணவு வாங்கிக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களால் யாருக்கும் வாங்கிக் கொடுக்க முடியவில்லை எனும் பட்சத்தில் பறவைகளுக்கு, வாயில்லா ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிந்த ஏதேனும் ஒன்றை வாங்கிக் கொடுக்கலாம். மற்றும் பசுவுக்கு கோதுமை தவிடு, அகத்திக்கீரை தானமாக வழங்க வேண்டும். அமாவாசை நாளில் நம் இல்லத்திற்கு யாரேனும் வந்துவிட்டால் அவர்களுக்கு உணவு அளிக்காமல் அனுப்பக்கூடாது. ஏனெனில் வருபவர்களில் யாரேனும் ஒருவராக நம் முன்னோர்கள் இருப்பார்கள் என்று ஐதீகம் உண்டு. ஆகையால் அன்றைய தினத்தில் உங்கள் இல்லம் தேடி வருபவர்களுக்கு நிச்சயம் வயிறார சாப்பிட வைத்து அனுப்புவது உங்களுக்கும் உங்கள் சந்ததியினரும் செல்வ செழிப்புடன் வாழ வழிவகுக்கும். நம் முன்னோர்களின் அனுமதி இல்லாமல் குலதெய்வமே கூட நமக்கு நன்மை செய்ய மாட்டார்கள். உங்களை குலதெய்வத்திற்கு அறிமுகம் காட்டியதே முன்னோர்கள்தான்.
அனைத்து வழிபாட்டையும் விட முக்கியமானது முன்னோர் வழிபாடுதான். இந்த அமாவாசை தின வழிபாட்டு முறைகளை சரியான முறையில் செய்பவர்கள் இல்லத்திற்கு எந்த தீங்கும் வராது என்று சொல்லப்படுகிறது. காக்கைக்கு ஏன் உணவு வைக்க வேண்டும்? தை அமாவாசையில் நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரும் காகங்களுக்கு உணவு கொடுப்பதனால் யமதர்மன் மகிழ்ச்சியடைவாராம். அதனால் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்குமாம். அது மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் படைக்கும் உணவை முன்னோர்களின் வடிவில் காகங்கள்தான் உண்ணும் என்பது நம்பிக்கை. அதனால் முன்னோர்களுக்கு படைத்த உணவை முதலில் காகத்திற்கு வைத்து காகம் சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பார்கள். சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும், யமனின் தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளானால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது என்கிறது கருட புராணம். இந்த ஆண்டில் தை அமாவாசையானது வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 9 தை அமாவாசை திதி காலை முற்பகல் 8:02 தொடங்கி தை அமாவாசை திதி பிப்ரவரி 10 காலை முற்பகல் 4:28 வரை ஆகும். கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.